எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்களின் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது கடலூர் மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற சிதம்பரம் அருள்மிகு ஸ்ரீ நடராஜர் ஆலயத்திற்கு சற்று தொலைவில் பலருக்கும் தெரியாத பழம்பெரும் கோவிலான அருள்மிகு ஸ்ரீ அனந்தீஸ்வரர் ஆலயத்தின் அமைப்பு மற்றும் வரலாற்றினை பற்றி தெரிந்து கொள்ளும் வாருங்கள். இக்கோவிலில் அனந்தீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமானும் தாயார் ஸ்ரீ சௌந்தரநாயகி என்ற பெயரிலும் அருள்பாலிக்கிறார்கள். சிறப்புமிக்க இக்கோவிலானது நடராஜர் கோவிலின் மேற்கு கோபுர வாசலின் நேர் எதிரே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சிதம்பரம் செல்லும் ஒவ்வொரு சிவனடியாரும் இக்கோவிலில் இருக்கும் சிவபெருமானை தரிசனம் செய்து அவரின் பரிபூர்ண அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரி வாருங்கள், இக்கோவிலின் ஸ்தல புராணத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். முன்பு ஒரு சமயம் திருமால் பாற்கடலில் ஆதிசேஷன் என்னும் நாகத்தின் மீது பள்ளி கொண்டு இருந்தார். அப்பொழுது திடீரென்று ஆதிசேஷனுக்கு பெருமாள் முன்பை விட மிகவும் பாரமாக தெரிய ஆரம்பித்தார். உடனே ஆதிசேஷன் பெருமாளிடம், சாமி, தாங்கள் திடீரென்று பாரமாக உள்ளீர்கள், அதற்கான காரணம் என்னவென்று நீங்கள் கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு பெருமாள், முன்பு தாரகவனத்தில் சிவபெருமானின் ஆனந்த நடன காட்சியை கண்டேன். அதை தற்போது நினைத்த போது என் மனம் மகிழ்ந்ததால் நான் உனக்கு பாரம் அதிகமாக தெரிகின்றேன் என்று கூறினார். இதனை கேட்ட ஆதிசேஷன், நானும் சிவபெருமானின் நடனத்தை கண்டுகளிக்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் பெருமாளே என்றார். அதற்கு பெருமாள், நீ பூலோகம் சென்று தில்லையில் வியாகரபாதர் என்ற முனிவர் ஸ்ரீமன் ஆனந்த நடராஜ மூர்த்தியின் ஆனந்த நடனம் காண தவம் செய்கிறார். அவருடன் நீயும் சேர்ந்து தவம் செய்து நடனம் காண்பாயாக என்று கூறினார். முக்கியமாக நீ இந்த உருவத்தில் செல்லாதே, உருவம் மாறி செல் என்று கூற ஆதிசேஷனும் பாதி மனித உருவம் பாதி பாம்பு உருவமாக மாறி கோவில் பின்புறம் உள்ள குளத்தில் அத்திரி மகரிஷியும் அனுஷியா தாயாரும் பூஜை செய்யும் போது அவர்கள் பாதத்தில் குளத்திலிருந்து வந்து விழுந்தார். பாதத்தில் விழுந்ததால் பதஞ்சலி என பெயரும் பெற்றார். அவர் ஸ்தாபித்து வழிபட்ட லிங்கம்தான் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ அனந்தீஸ்வரர் ஆவார். அனந்தம் என்றால் சர்ப்பம் என்று பொருளாகும். சர்ப்பமாகிய பதஞ்சலி பூஜை செய்ததால் அனந்தீஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். பதஞ்சலி பூஜை முடித்து தில்லைவனம் சென்று வியாகரபாதர் முனிவருடன் தவம் இருந்தார். பின்பு ஒரு தைப்பூச திருநாளில் சிவபெருமானின் ஆனந்த நடன காட்சியை இருவரும் கண்டார்கள். இக்கோவிலில் பதஞ்சலிக்கு தனி சந்நிதி உள்ளது. இங்குள்ள அருள்மிகு ஸ்ரீ அனந்தீஸ்வரர் சுவாமியை வணங்கி வந்தால் ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம் விலகும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்வி அறிவு மற்றும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இக்கோவிலில் நடைபெறும் உச்சிகால பூஜையில் இறைவனை காண சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள் தினமும் வந்து வழிபாடு செய்வதாக நம்பப்பட்டு வருகிறது.
அடுத்ததாக இக்கோவிலின் பூஜை பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். காலசந்தி நோய் விலகும், உச்சிகாலம் செல்வம் பெருகும், சாயரச்சை பாவம் போகும், அர்த்தஜாமம் முக்தி அளிக்கும். இன்னும் எண்ணற்ற சிறப்புகள் மிக்க இக்கோவிலுக்கு நீங்கள் செல்வது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த காணொலியை பகிருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனது தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வங்களை தேடி ஆலயங்கள் செல்வோம், ஆண்டவனின் பரிபூர்ண அருளை பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க ஆன்மீகம், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.